அத்திக்கடவு-அவிநாசி திட்டம் நிச்சயம் செயல்படுத்தப்படும் என அறிவித்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு விவசாயிகள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துள்ளனர். கோவையில் நடைபெற்ற பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை எழுச்சி பேருரையாற்றிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, கோவை, ஈரோடு, திருப்பூர் மாவட்ட மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் அத்திக்கடவு-அவிநாசி திட்டம் நிச்சயம் நிறைவேற்றப்படும் என உறுதியளித்தார்.
அத்திக்கடவு-அவிநாசி திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகங்களின் ஒப்புதல் பெறுவதற்கும் நிலம் கையகப்படுத்த தேவையான ஆய்வுகள் மேற்கொண்டு ஆவணங்கள் தயாரிக்கவும் தேவையான பணிகளை மேற்கொள்ள ஒரு ஆலோசனை நிறுவனத்தை நியமித்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள மூன்று கோடியே இருபத்தேழு லட்சம் ரூபாய் கடந்த பிப்ரவரி மாதம் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. வாக்காளர் பெருமக்களே, அத்திக்கடவு-அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அளிக்கிறேன்.
முதலமைச்சரின் இந்த அறிவிப்புக்கு கோவை, ஈரோடு, திருப்பூர் மாவட்ட விவசாயிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணி கொடுத்துற விவசாயிகளுக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே மூணு புள்ளி இருபத்தேழு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. கண்டிப்பாக அம்மா பண்ணி கொடுப்பாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அம்மாவுக்கு தான் எங்கள் ஓட்டு.
அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துக்காக அம்மா முதலமைச்சர் அவர்கள் இப்போ மூணு கோடி இருபத்தேழு லட்சம் அதுக்கான நிதி ஒதுக்கி ஆரம்ப கட்ட பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தமிழக முதல்வர் அவர்கள் கோயம்புத்தூரில் கொடிசியா வளாகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் நான் திரும்பவும் ஆட்சிக்கு வந்தால் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு மேலும் நிதி ஒதுக்கி அந்த திட்டத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வருவேன் என கூறியுள்ளார். ஒரு விவசாயியாக நாங்கள் இதை முழு மனதார வரவேற்கிறோம்.
அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தில் அம்மா சொல்லியிருக்காங்க, அதாவது அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை நிறைவேற்றி தரதா சொல்லியிருக்காங்க. எங்களை போல விவசாயிகளுக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அம்மாவால தான் அது முடியும். அம்மா கண்டிப்பா நிறைவேற்றி தருவாங்க. எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. எங்க ஓட்டு எல்லாமே ரெட்டை இலைக்கு தான், அம்மாவுக்கு தான்.